அறக்கட்டளை பேர் என்ன? என்ன கோரிக்கை என்ன கொடுக்குறீங்க?
ஓம் குருவே போற்றி. சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூறார் தமிழின குருபீடம் நிறுவனத் தலைவர் சிமம் சத்தியபாமா. நான் மேச்சேரி சேலம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். நம்ம இந்த இணை ஆணையர் அலுவலகம் திருச்சி இந்த இடத்துக்கு வந்தது வந்து திருச்சி எல்லைக்குட்பட்ட அல்லூர் கிராமத்தில் உள்ள தூங்கான் மண்டபத்தாய் செல்லாயம்மன் இளங்குடிச்சியம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழா தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாளை இரண்டாம் தேதி குடமுழுக்கு பெருவிழா நிகழ உள்ளது. அதைத் தொடர்ந்து நேற்று இன்று வேள்வி நிகழுகிறது. இந்த வேள்வி தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு நிகழ்த்தப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நாங்கள் இங்கே கோரிக்கை வச்சு கேட்டிருந்தோம். இணையாணையர் கல்யாணி அம்மாவும் அல்லூர் கோயில் செயல் அலுவலர் அவங்களும் சரிபாதி தமிழில்தான் நடக்குது குடமுழுக்கு திருவிழா வேள்வி என்று எனக்கு கடிதம் அனுப்பி உள்ளார்கள். அந்த கடிதத்தில் தனி எவருக்கும் நாங்கள் வந்து அனுமதிக்க முடியாது, தமிழ் பாடசாலை கோரி வரக்கூடிய தனி எவருக்கும் குடமுழுக்கு வேள்வி நடத்த அனுமதிக்க முடியாது, உங்களுடைய கோரிக்கை மறுக்கப்படுகிறது என்ற கடிதம் வந்திருக்கு. நான் அதை தொடர்ந்து சரிங்கம்மா, தனி ஒரு எவருக்கும் அனுமதிக்க முடியாது என்றால் தற்போது நிகழக்கூடிய குடமுழுக்கு பெருவிழா வேள்வியானது தனி எவரோ ஒருவர் பாடசாலையிலிருந்து தேர்வு பண்ணி குடமுழுக்கு பெருவிழா அல்லூர் கோயிலில் நிகழ்த்துகின்றீர்களா, அல்லது அரசு அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர்களை கொண்டு குடமுழுக்கு பெருவிழா நிகழ்த்துகின்றீர்களா? இதற்குரிய தகவலை எழுத்துப்பூர்வமாக எழுதி எனக்கு கொடுங்கள். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சரிபாதி எந்த பாடசாலை வேள்வியாளர்களை கொண்டு குடமுழுக்கு பெருவிழா நிகழ்த்துகின்றீர்கள்? தமிழ் வழி பாடசாலை வேள்வியாளர்களை கொண்டு நிகழ்த்துகின்றீர்களா? அதற்குரிய பெயர் பட்டியலை தெரிவிக்கவும். அல்லது சமஸ்கிருத வழி ராஜா பட்டர் பெயர் மட்டும் இந்த பத்திரிகை அழைப்பிதழில் போட்டிருக்குது. இந்த அழைப்பிதழில் வந்து கோயிலில் வந்துட்டு கல்யாணி அம்மா இவங்களுடைய செயல் அலுவலர் பெயர் எல்லாமே இடம்பெற்று இருக்குது. அதே சமயத்தில் இதே அழைப்புதலில் ராஜா பட்டர் என்ற சர்வசாதகர் அவருடைய சாதக கணிப்புப்படி தான் இந்த கோயில் பெருவிழா நிகழ உள்ளது என்று இந்த அழைப்பிதழ் சான்றாக உள்ளது. இதன்படி இந்த ராஜா பட்டரானவரும் தனி ஒருவர் சமஸ்கிருத பாடசாலையை சார்ந்தவர் தான். அப்போ தனி ஒருவருக்கு இடம் அனுமதிக்க முடியாது என்றால் இவர் யார்? தனி ஒரு பாடசாலை, அதுவும் சமஸ்கிருத பாடசாலையை சார்ந்தவர் தான்.
இவரை மட்டும் எப்படி அனுமதிச்சிருக்கிறீங்க? இதற்காக நான் நேற்று யாரை கொண்டு நிகழ்த்துகின்றார்கள் என்று கோயிலுக்கு ஆய்வு நடத்துவதற்காக வந்தேன். அந்த ஆய்வில் நடத்தக்கூடியவர் இந்த ராஜா பட்டரும் அவருடைய பிராமண பிறமொழியாளர்கள் மட்டுமே வேள்வியை ஆரம்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஓதுவார்களை வைத்து நடத்துகின்றோம் என்று கூறுகின்றீர்கள். ஓதுவார்கள் யாகசாலைக்கு போக கற்கவில்லை. அதேபோல் ஓதுவார்கள் கருவறைக்கும் போக மாட்டாங்க. கோயில் கோபுர அருள் நீர் ஊற்று விழாவுக்கும் அவங்க அருள் குடம் எடுத்துட்டு மேலே போக மாட்டாங்க. ஓதுவார்கள் தமிழ் பாக்களை பாடுவாங்க வெளியில் நின்று கொண்டு. யாக வேள்வி தமிழில் நடந்தாலும் சரி, சமஸ்கிருதத்தில் நடந்தாலும் சரி, யாக வேள்வி நடத்துபவர்கள் நடத்தி முடித்த இடைவெளியில் ஓதுவார்கள் பாடுவார்கள். யார் நடத்தினாலுமே ஓதுவார்கள் வந்து வேள்வி நடத்த மாட்டார்கள். தமிழ் வேள்வியாளர்கள் தான் வேள்வி நடத்துவார்கள். அப்ப அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று பேசக்கூடிய முதல்வர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை உள்ளே விட்டால் சமஸ்கிருதம் உள்ளே வந்துவிடும் என்று கூறுகின்றீர்கள். ஆனால் சமஸ்கிருத பாடசாலையை மட்டும் தேர்வு பண்ணி சமஸ்கிருத அர்ச்சகர்களை இரண்டாண்டு பயிற்சி கொடுத்து இதே திருச்சியில் சமஸ்கிருத பாடசாலை மாணவர்களாக உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். சமஸ்கிருத அர்ச்சகர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். தமிழர்கள் தமிழ் வேள்வி நடக்கும் என்று வருகின்றார்கள். ஆனால் சமஸ்கிருத வேள்வியை தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு தமிழர்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்து சமஸ்கிருத அர்ச்சகர்களை ஆக்கி அவர்களையும் வேள்விச்சாலையில் விடாமல் இந்த பிற மண்ணின மொழியாளர்களை கொண்டு மட்டுமே இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில் குடமுழுக்கு இந்து சமய அறநிலைத்துறை ஆணையத்துக்குட்பட்ட அனைத்து கோயிலிலும் சமஸ்கிருத வேள்வியாளர்களை கொண்டு மட்டுமே நிகழ்த்துகின்றீர்கள். சமஸ்கிருதத்தை உள்ளே விட்டது தமிழக அரசு முதல்வரும் சேகர் பாபு அமைச்சரும் அவர்களும் தான் உள்ளே விட்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கெல்லாம் துணை போவது ஒவ்வொரு கோயில் இணை ஆணையரும் செயல் அலுவலர்களும். நீங்க தமிழ்ல தான் நடக்குதுன்னு சொல்லிருங்கம்மான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இணை ஆணையரையும் கட்டுப்படுத்தி அவர்களும் அதை கண்டும் காணாமலும் உள்ளே நடத்துவது சமஸ்கிருத வேள்வியும் சமஸ்கிருத பயிற்சியும் மட்டுமே. சமஸ்கிருத பயிற்சி கொடுக்கறதுக்கு நீங்க அன்னை தமிழ் அர்ச்ச அர்ச்சனை திட்டம் என்று தொடங்கி தமிழர்களுடைய பணத்தில் சமஸ்கிருத பயிற்சியை கொடுத்து கொண்டு ஏன் ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள்? இறையையும் ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள், மக்களையும் ஏமாற்றி கொண்டு ஆள்கின்றீர்கள். எனவே இது எல்லாம் உயர்நீதிமன்றம் அவங்க தான் இதுக்கு மேல ஆய்வு பண்ணி ஒவ்வொரு பாடசாலையிலையும் எந்த மொழியில் நடத்துகின்றார்கள், தமிழில் அர்ச்சனை வழங்குகின்றோம் என்று கூறி அர்ச்சகர் பயிற்சி மாணவர்களுக்கு என்ன மொழியில் வேள்வி மந்திரங்களை கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நமது உயர்நீதிமன்றம் தான் இதுக்கு மேல் ஆய்வு பண்ணி அதை வெளியிட வேண்டும். நாங்கள் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் சென்று பார்க்கும்போது எங்களுடைய மருதாச்சல அடிகளார் உள்ள தமிழ் பாடசாலையிலிருந்தும் யாரும் வருவதில்லை தமிழ் வேள்வி நடத்துவதற்கு. சக்திவேல் முருகனார் பாடசாலையிலிருந்தும் யாரும் வருவதில்லை. எங்களுடைய சத்தியபாமா அறக்கட்டளை பயிற்சி பாடசாலையில இருந்தும் தமிழ் வேள்வி நடத்துறதுக்கு யாரையும் தேர்வு செய்யவில்லை. எங்களுடைய இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் பாடசாலையில இருந்தும் யாரையுமே அனுமதிக்கிறதில்லை. அப்போ எங்களுடைய இது போல் முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் பாடசாலைகள் இருக்குது. இவங்களெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அரசு கோயில்களில் யாரையுமே வேள்வி நடத்த அனுமதிப்பதே இல்லை இதுவரை. இதேபோல் அர்ச்சகர் பயிற்சி கொடுக்கறவங்க அத்தனை பேர்த்துக்கும் சமஸ்கிருத மொழியை திணித்து வயலூரில் கூட கடந்த முறை இதே கோரிக்கையை வலியுறுத்தி யாகசாலையில் முற்றுகையிட்ட போது போட்டோ ஷூட் மட்டும் அந்த கோயிலில் நியமனம் பண்ண ரெண்டு பேரை வச்சு நடத்துனாங்க. அவங்க வேள்வி நடத்தவே இல்லை. போட்டோ ஷூட்டு நடத்திட்டு நாங்கள் பெரியார் நெஞ்சில் தைத்த முல்லை நாங்கள் சரி பண்ணிவிட்டோம் என்று அமைச்சர் வந்துட்டு வெளியிட்டார். அவங்க விநாயகர் கோயில் கோபுரத்துக்கு மேலே ஏறி அருள் நீர் ஊட்டினாங்க. சிவன் கோயிலுக்கும் முருகன் கோயிலுக்கும் போகலை, மூல கோயில்களுக்கு போகலை. இந்த மாதிரி கருவறை தீண்டாமையை தமிழக அரசே திணிக்குது. மொழி தீண்டாமை, இந்த மண்ணின் தாய்மொழி மூல மொழியின் தீண்டாமையையும் கருவறையிலையும் விடுவதில்லை. சமஸ்கிருத அர்ச்சகர்களை கொண்டு சமஸ்கிருதத்தில் மட்டுமே அரசு தான் செய்யுது. அதனால இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏமாற்றாத எல்லாம் எங்களுடைய மொழியை வைத்து ஆண்டு கொண்டு எங்கள் மொழியை அழிப்பதற்கு திட்டமிட்டு சமஸ்கிருத வேள்வியாளர்களை கொண்டு மட்டுமே குடமுழுக்கு நடத்தி கொண்டு ஏமாற்றாதீர்கள் ஏமாற்றாதீர்கள் என்று கேட்டு இந்த தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றேன். இதற்கு துணை போகின்ற அனைத்து இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர்களையும் வன்மையாக கண்டிக்கின்றேன். உங்கள் கண் முன்னே என் மொழி அழிகிறது. என் மொழியை அழிக்காதீர்கள். என் மொழியை நீங்கள் வளர்க்காவிட்டாலும் பரவாயில்ல தமிழ் மொழியை, ஆனால் தமிழ் மொழியை வளர்க்கிறேன் என்று கூறி தமிழ் மொழியை அழித்து சமஸ்கிருதத்தை வளர்க்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இது சம்மந்தமாக அடுத்து நீங்கள் வந்து கோர்ட்டில், அதாவது நீதி நீதிமன்றத்தில் முறையிட இருக்கீங்களா எப்படி?
இது சம்பந்தமா அடுத்தது விரைவாக நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர உள்ளேன். அனைத்து கோயிலிலும் இதுவரை நடத்தின எத்தனை கோயிலில் தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு நடத்தினீர்கள் என்று அனைத்து இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர்களும் இதற்கு பதில் கூற வேண்டும். நீங்க நடத்துகின்ற ஆறு பயிற்சி பாடசாலையில் அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் என்று நடத்துகின்ற இந்த பாடசாலையில் அர்ச்சகர்களை, அதாவது அர்ச்சகர்கள் தான் கருவறைக்குள்ள போய் பூசை பண்ண முடியும். அந்த தமிழர்களை எத்தனை பேர்த்துக்கு தமிழ் மந்திரங்களை கூறி நீங்க கருவறைக்கு கொண்டு போய் சேர்த்துறீங்க? சமஸ்கிருத மொழியை திணித்து சேர்த்துறீங்களா? வேள்வி நடத்துகிற மந்திரங்களை வெளியிட வேண்டும். அர்ச்சகர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாடப்புத்தகத்தில் என்ன மந்திரங்கள் இருக்கின்றது? தமிழ் அர்ச்சகர்கள் என்றால் அதில் சமஸ்கிருதம் ஒரு எழுத்துமே வரவே கூடாதுங்க. தமிழ் மந்திரங்கள் மட்டும்தான் இருக்கணும். தமிழ் மந்திரங்களை தவிர அந்த பாடநூலில் வந்து சமஸ்கிருத மந்திரங்களை திணித்து, இந்த ராஜா பட்டர் எழுதி கொடுத்த சமஸ்கிருத மந்திரங்களை திணித்து சமஸ்கிருத பயிற்சியை வழங்கிட்டு தமிழ் பயிற்சி கொடுத்தோம் கொடுத்தோம் என்று சொல்லி இரநூறுக்கும் மேற்பட்ட அர்ச்சகர் பயிற்சி முடித்த தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் அழித்து விட்டீர்கள். அவர்களை இரநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்களை குடமுழுக்கு விழா பெருவிழா நடத்துவதற்கு தேர்வு செய்யுங்கள். அவர்களுக்கு முழுமையாக தமிழ் மந்திரங்கள் எங்களிடம் உள்ளது. தமிழின குருபீடங்களிடம் நாங்கள் வழங்குகின்றோம். எங்களைப் போல இருக்கக்கூடிய தமிழ் பாடசாலையிலிருந்து பாடநூலை வாங்கி தமிழ் மந்திரங்களை கற்றுக் கொடுக்க அர்ச்சகர் பயிற்சிக்கு வந்து ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தை அணுகி நாங்கள் முறையிட போகிறோம்.
ஆ.